நினைத்தவருக்கு நினைத்த வரத்தை விட அத்தீத்தமான நலன்களை வாரி வாரி வழங்கக்கூடியவர் அவர் பன்னெண்டு கையில கொடுப்பர் வாங்குறதுக்கு நமக்குதான் ரெண்டு கை பத்தாது அப்பேற்பட்ட வள்ளலாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான் அவர் வள்ளல்னா பக்கத்துல இருக்கிற அம்மா சும்மா கிடையாது அவள் வள்ளி இவர் ஒன்னு கொடுத்தா அந்த அம்மா ரெண்டா கொடுங்கன்னு பாளம் அப்படி கணவனும் மனைவியும் போட்டி போட்டுக்கிட்டு நமக்கு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க வாங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அவரை நினைக்கணும் அரை நிமிஷமாவது நினைக்கணும் எனக்கு கொடுப்பாரு எனக்கு கொடுப்பாரு எனக்கு கொடுப்பாருன்னு நினைக்க கூடாது முருகப்பெருமானை உள்ளம் உருகி அந்த உள்ளம் உருகுகிற போதே நமக்கு அப்படி கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் அப்படியே பெருகும் அந்த கண்ணீர் பெருக முருகப்பெருமானை முழுமையாக ஒரு ஆன்மா சரணாகதி அடைந்து முருகா நீ எனக்கு என்ன கொடுத்தாலும் சரி உன் அடியாராக உன்